அபிராமியினுடைய கடைக்கண் விழி பார்வை, அம்பாளுடைய கடைக்கண் விழி பார்வைப்பட்டால் போதும் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்னு அபிராமி பட்டர் உணர்ந்து பார்த்து பாடிய பாடல். ஆன்மீகம் என்பது உணர்வு, அது உணரத்தான் முடியுமே தவிர பார்த்தாலோ படிச்சாலோ கேட்டாலோ புரியுதலுக்கு வரக்கூடியதே கிடையாது. ஆக அந்த வகையில ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பெயர்களோடு இருந்து இந்த உலகத்தையே அரசாளக்கூடிய தெய்வம் அப்படின்னா அன்னை மீனாட்சி. மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, திருவானைக்காவிலே அகிலாண்டேஸ்வரியாக, சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக, சீர்காழியிலே திருநிலை நாயகியாக, வைத்தீஸ்வரன் கோயிலிலே தையல் நாயகியாக, திருவாடானையிலே சிநேகவள்ளி அம்மையாராக, காளையார் கோயிலிலே இன்னைக்கு போய் பார்த்தேன், காளையார் கோயிலிலே ஸ்வர்ணவள்ளி தாயாராக. ஆமா அம்பாளுக்கு. ஆமா திரு ஏரகத்திலே ஏலவார்குழலி அம்மனாக, திருச்சிராப்பள்ளியிலே மட்டுவார்குழலி அம்மனாக, சமயபுரத்திலே மாரியம்மனாக, மடப்புரத்திலே என் தாய் பத்ரகாளி அம்மனாக, ஆனைமலையிலே மாசாணி அம்மனாக, திருவண்ணாமலையிலே உண்ணாமுலை தாயாராக, திருக்குற்றாலத்திலே குழல்வாய் மொழியம்மனாக, திருமறைக்காட்டிலே வீணாவாத விபூஷணை என்ற யாழை படித்த முடியாளாக, திருநெல்வேலியிலே காந்திமதி அம்மையாராக, குலசையிலே முத்தாரம்மனாக, பூங்குழலி அம்மனாக, அங்கையர்கண்ணியாக, அகிலாண்டேஸ்வரியாக, அழகநாச்சியாக, அங்காள பரமேஸ்வரியாக இந்த உலகத்தையே ஆளக்கூடிய மாபெரும் சக்தினா அன்னை தான். உலகத்தை மட்டுமல்ல, அவரவர் இல்லத்திலையும் இருந்து நம்மளையெல்லாம் ஆட்சி புரிந்து நம்மளையெல்லாம் நல்வழிப்படுத்தக்கூடியது அன்னை சக்தி தான். அதனால.